பின்லாந்தைச் சேர்ந்த அஜந்தா அவர்கள் தனது பிறந்த தினத்திற்காக மறவன்குளம் பாரதிதாசன் வித்தியாலயத்தைச் சேர்ந்த நூற்றி தொண்ணூறு மாணவர்களுக்கு மதிய உணவினை வழங்கியுள்ளார்.
பின்லாந்தில் இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அயந்தா அவர்களுக்கு எமது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். தனது பிறந்த நாள் நிகழ்வில் இன்று வவுனியாவில் உள்ள பின்தங்கப்பட்ட பாடசாலை ஒன்றுக்கு உணவினை வழங்கி அந்த மாணவர்களுடைய கல்வி ஊட்டத்துக்கு உறுதுணையாக நின்ற அயந்தா அவர்களுக்கு இனிய நன்றிகள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முதன் முதலாக வவுனியாவில் உள்ள ஒரு பின்தங்கிய பாடசாலை மாணவர்களுக்கு இந்த உணர் உணவு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள உணவு திட்டத்தின் முதலாவது காணொலி பதிவு இதுவாகும். காட்சிகள் முழுமையாக கிடைக்கப்படாத காரணத்தினால் இந்த காட்சிகளை இணைத்து விடுகிறோம். எனவே இன்று தனது பிறந்த நாளில் அந்த மாணவர்களுக்கு உணவு வழங்கி அவருடைய பசியை போக்காட்டி அந்த மாணவருடைய கல்விக்கு ஊக்கமாக இருந்த ஜேபி அண்ணா அவர்களுக்கும் அவருடைய பாரியார் அவர்களுக்கும் எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி அண்ணா.
பின்லாந்தைச் சேர்ந்த அஜந்தா அவர்கள் தனது பிறந்த தினத்திற்காக மறவன்குளம் பாரதிதாசன் வித்தியாலயத்தைச் சேர்ந்த நூற்றி தொண்ணூறு மாணவர்களுக்கு மதிய உணவினை வழங்கியுள்ளார். அவர் எல்லா செல்வங்களையும் பெற்று நீண்ட ஆயுள் பெற வாழ்த்துகின்றோம். அத்தோடு வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினர் மென்மேலும் வளர்ச்சி பெற வாழ்த்துகின்றோம். நன்றி.
வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று.